வணக்கம். நீண்ட நாட்களுக்கு பிறகு நம்ம வந்து ஒரு காணொலி இப்போ தான் போட போகிறோம். சில நாளுக்காக அந்த மீம்ஸ் காணொலிகளை பதிவிட்டு இருந்தோம். அப்புறம் நிகழ்ச்சி சம்மந்தப்பட்ட சீமான் அவர்கள் சில வெட்டி கொடுத்த சில காட்சிகளையும் பொங்கல் விழா விட்டு முன்னிட்டு அந்த காட்சிகளையும் போட்டிருந்தோம். இன்றைக்கி என்ன பேச போகிறோம்னாக்கா, திராவிட கூட்டம் வேறு ஆட்டத்தை பிடுங்கி எறிந்தார். திராவிடம் திராவிடம் என்னோட அச்சாணியாக இருந்த பெரியார் பெரியார், எதற்கு எடுத்தாலும் பெரியார், என்ன செஞ்சார் பெரியார் அப்படின்னு வந்து அண்ணா தொடர்ந்து தினம் தினம் பேட்டிகளை விட்டு கதற விடுறார் அண்ணா சீமான் அவர்கள். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, தமிழ்நாட்டு பெரிய மேத அறிஞர்களும் புலவர்களும் இப்படியே வீரர்களும் முன்னோர்களும் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அவர்களின் ஒரு துளி அடையாளத்தை கூட தமிழ்நாட்டை சொல்லிக் கொடுக்குறது தமிழ்நாட்டில் அவர்கள் பிம்பமே இல்லை. எல்லாம் போலி பிம்பத்தை தான் அந்த போலி கட்டமைச்சிருக்கு. இந்த திராவிடம் தொடர்ந்து இதே வேலைகளை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனை ஆண்டு காலம் ஒரு ஒரு தமிழ் தேசியவாதிகள் சொல்லிவிட்டு வந்து கொண்டு தமிழினத்தை ஏமாற்றி பிழைத்து திராவிடத்தில் அடகு வைத்து ஏற்றி பிழைத்தார்கள். அதன் முகத்தை மொத்தத்தையும் மண்ணை பிடித்து முகத்தை கிழித்து தொங்க விட்டு விட்டார். செய்தியாளர் கேட்டார்கள், நீங்கள் கேட்ட கேள்வி அண்ணா சிரமமான செருப்படி கொடுத்துட்டார், நிறைய கொடுத்துட்டார். ஏன்னா கேள்வியில் பார்த்துருப்பீங்க. எல்லாத்துக்கும் பெரிய பெரியாருங்கிறீங்க. அப்போ தமிழ் முட்டா பயிர்களா? இதுக்கு மேலே எப்படி படித்தாங்கல்லாம் புலவர், ஔவையார், காவியர், எவ்வளோ ஒரு அறிஞர்கள்லாம் புலவர்கள்லாம் இவங்களாம் எப்படி 2-3000 ஆண்டுகள் முன்னாடி அவங்களும் எப்படி படித்தாங்க? இப்போ பெரியதான் கிழிச்சாரா? மற்ற மாநிலங்கள்லாம் எப்படி படித்தாங்க? இப்படின்ற பல கேள்விகளுக்கும் கேள்வி வச்சேன்னு பத்திரிகையாளர் முடிச்சு வாங்க, அப்படி வாங்க, ஓரத்தில் வாங்க, இந்த விஜயகாந்த் சொல்லுவார்ல, வாங்க அடிக்க மாட்டோம் வாங்கன்ற மாதிரி, இதான் ஒரு பெரிய தான் முன்னாடி வாங்க அப்படிங்கிற மாதிரி வச்சு கேள்வி வச்சு கிழிச்சிட்டாரு. இதனால ஹைனா கூட்டங்கள் என்ன முன்னாடி இந்த யூடியூப் ஊபிஸ்லாம் என்ன பண்ணுவாங்க, போட்டு போட்டு ஏதாவது மீம்ஸை போட்டு பதியம் போட்டு போட்டுக்கிறது. மிக அட்டூரிய கேவலமான பகுத்தறிவு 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 என்று நாங்கள் பேசுகின்ற திராவிட கூட்டங்கள் ஐநாக்கள் அந்த பகுத்தறிவை சிந்திப்பதற்கு பயன்படுத்தாமல் கருத்தை கதிர்த்த எதிரால் எதிர்கொள்ளக்கூடிய தற்குறியற்ற முட்டாள் ஈன பிறகுகள் தான் இந்த திராவிட கூட்டத்தில் இருக்கிற எல்லாம் நேர்மையற்ற கூட்டமாக இருக்கணும். என்ன சொன்னால் இவர்கள் வந்து தமிழ் மக்களுக்கு இதுவரைக்கும் சில துரோகத்தை அம்பலப்படுத்துகிறார் சீமான் அவர்கள். அதை பொறுக்க முடியாத தமிழ் மக்களை எதிரான நிலைப்பாடு கொண்ட மனிதர்கள் உண்மையில் தமிழர்களாக இருக்க, தமிழர்கள் இருந்தால் கூட அவர்கள் கடந்து சென்று விடுவார்கள், இந்த அளவுக்கு இருக்கிறது. ஆனால் உண்மையிலேயே தமிழ் மக்களுக்கு விரோதியாக பிற மாநிலத்தில் அவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, ஏதாச்சும் ஒரு அவதூற கையில் எடுத்துடுறாங்க. அவளுக்கு வேண்டியது காசு. நமக்கு தலைவன் ஒரு நம்மால இருக்கிறான், தலைவர் முதலமைச்சராக இருக்கிறாரு, நம்ம என்னென்ன பண்ணலான்ற அதிகார திமிரில் பேச்சு. அது விமர்சனம் என்ன சொல்றீங்க சீமான், அதெல்லாம் நீ என்ன வேணா சொல்லிட்டு போடா, சை போடா, தட்டி விட்டு போயிட்டே இருக்காரு, என்ன கத்திட்டு போடா அப்படின்னு போயிட்டு அவர் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்காரு.
கேள்விகள் விமர்சனம் வைங்க. ஏன்னா அதுக்காக பதில் சொல்ல கேட்கிறாரு. இப்போ அவர் பேட்டி கொடுத்து நீங்கள் செல்ற போய் மொத்தம் எல்லாமே அம்பலப்படுத்துகிறாரு. நீங்கள் ஒரு பிரஸ் மீட்டிங் கொடுத்து ஒரு போட்டிங் கொடுத்து அதெல்லாம் போய் இதெல்லாம் சொல்லலை, தர்க்க விமர்சனம் வச்சீங்கன்னா அதுக்கு பதில் கொடுக்க போறாரு. அதை விட்டு விட்டு ரொம்ப அநாகரிக செயலான ஒரு போஸ்ட் ஓட்டி முதல்ல பக்கம் ஒட்டி அவர் தாம கொடுக்குறான் அப்படி ஒரு அநாகரிக யார் காம கொடுக்குறான் எப்படிப்பட்ட ஆளுங்கிறது வந்து இந்த தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் இல்லாமல் உலகம் பூரா தமிழ் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பிற மாநிலத்தில் தமிழர்கள் தமிழில் அவர்களுக்கு தெரியும், அவரும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். யார் மக்களுக்கு தொடர்ந்து மக்கள் பணியில் மக்களுக்காக தொடர்ந்து எந்த வித சமரசமின்றி ஆளுங்கட்சியை எதிர்த்து எந்த கட்சியை சூட்ட சமரசமின்றி மக்கள் நலே பயன், தமிழ்நாட்டு நலே பயன், இங்கே வாழ்கின்ற அனைத்து மக்களுக்கும் தான் அரசியல் செஞ்சுட்டு இருக்கிறாரு. இவருக்கு பிற மாநிலத்தில் இந்த மொழிகள் அந்த மொழிகாரர்கள், ஏன்னா இந்த வாழ்கின்ற பூமி வந்து வாழ்கின்றவரை இதை பாதை கொண்ட கடமை உனக்கு இருக்கிறதுங்கிறத அவர் உணர்த்தி விட்டு சொல்கிறார். ஏன்னு சொன்னீங்கன்னாக்கா நம்மளால தான் நம்மளால சொல்லிட்டு நீங்கள் அவர் வாக்களித்து உங்களை ஒரு ஜாதி கூட்டமோ கட்சி கூட்டமோ ஒரு சைடாக போனீங்கன்னு சொன்னால் இப்போ இருக்கிற இப்போ காலத்தில் பாருங்கள், பலாயிரம் கோடி ஏற்கனவே 1,75,000 மட்டும் கடிந்தது, இப்போ 2 லட்சம் தாண்டிடுன்றாங்க. இந்த கடன் எப்படி எப்படி வந்தது? அறிவாற்று மக்கள் நம்ம சிந்திக்க வேண்டும். ஏன் சிந்திப்பதில்லை? நமக்கு இலவசம் வேண்டும், எது ஒன்றா கிடைச்சா போதும்னு நினைக்கிறோம் வந்து அந்த இலவசங்கள் எப்படி வருகிறது என்று நம்ம யோசிக்கிறோங்களா? தன்னையும் தன் ஆட்சியையும் காப்பாற்றிக் கொள்ள மக்களை கவருவதற்கு இது போன்ற இலவசங்களை கொடுத்து வரி சுமை ஏற்றி விட்டு போடுவார்கள். நம்ம ஆசை 1000 கடிதம் வாங்குவோம், தொடர்ந்து வரி சுமைகளும் விலைவாசிகளும் எல்லாம் எழுதப்படும். அதுக்கு யார காரணம்? நம்ம தான் காரணம். அது சிந்திப்பதே இல்லை நம்ம. இப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்து நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம தொடர்ந்து நம்மளால என்ன செய்ய முடியும்? தொடர்ந்து நம்மளால முடிஞ்ச மக்கள் தெரிஞ்ச கூட சொல்கிறோம். சொன்னாலும் யாரையும் காதை கொண்டு ஏற்றுக்கூட கூட மட்டும் மறுக்கிறார்கள். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா அந்த அளவுக்கு பிராமணர்களை மட்டுப்படுத்தி மழுங்கெடுத்து மூளை வைத்திருக்கிறது, சிந்தனையற்ற மக்களாக வைத்திருக்கிறார்கள். இதைத்தான் தொடர்ந்து இதை தான் எதிர்பார்க்கிறது திராவிட கூட்டங்கள். எப்போது சிந்திப்பாய், எப்போது மூளை உனக்கு இருக்கும்? பெரியாருக்கு பேசின அந்த சொன்னாங்க, ஆதாரம் வெளியிட்டு சொல்லியிருக்கிறாங்க, சொல்லியிருக்கிறேன். அந்த ஆதாரத்தை வெளியிடனோடு இப்போ அவங்க பழுத்தோட விடுதலைங்கிற பத்திரிகையில் பெரியார்கள் அந்தந்த கால சூழலில் ஒரு படிச்சு எழுதியிருக்கிறார். அதோட சில சில குறிப்புகள்லாம் வல சமூக சோசியலும் நிறைய வருகின்றது. இந்த கதிர்த்தை சீமானவன் கூறியது உண்மைதான். பல ஆதாரங்களை பல தலைவர்களும் ஆதரவாக வெளியிடுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் சோசியல் சமூக உள்ளவர்களும் பொது சிந்தனை உள்ளவர்களும் வெளியிடுகிறார்கள். எப்படி ஒரு அயோக்கியத்தனமான தமிழை காட்டும் சனிம் என்பது, மலம் என்பது ஒரு தமிழ் தாய்க்கு முட்டாள்தனத்துக்கு இன்னொரு முட்டாள்தாமா? எப்படி ஒரு ஒரு அது இதற்கு வந்து ஒரு ஒரு சமீபத்தில் ஒரு காணொலியை பார்த்தேன். அது யாரும் எனக்கு குறிப்பிட்டு சொல்ல வேண்டாம். பெரிய எதுக்கு சொன்னார் தெரியுமா? அவன் தங்கச்சி அக்கா தங்கச்சி தெரியாம போயிட்டு இருக்கான், வரமுறை இல்லாம, அதனால குடும்பத்தில் தங்கச்சி போய்ங்கடா அப்படிங்கிற உணர்த்துறது அவர் சொன்னாராம். என்ன கேனப்பையில அவர் சொன்னது என்ன சொல்லியிருக்காரு அதுல வந்து, உனக்கு ஆசை துன்பத்தினா ஆண் பண்ணி யார் இந்த முறையும் பார்க்காத, உன் ஆசையை முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுல எங்க அவர் வந்து சிந்தனையை பகுத்தறிவு சொன்னா சொல்லவே இல்லையே. அவரு அவரோட சிந்தனையை தான் பூத்திக்கிறாரு.
இன்னைக்கு ஏராளமான ஒரு அண்டாவாய சீப்பு செந்தின்னு உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு அது தெரியாத நபரே இருக்க முடியாது. 1000 கொடுக்கும்போது அது ஒரு 1000 கொடுத்த ஏழை மக்கள் படிச்சு பொறுக்க முடியலையா? அப்படியே ஆக்கிரமா பேசுறாரு. நான் இதுக்கு மட்டும் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, இப்படி இலவசம் கொடுத்தா வரிச்சும் ஏற்றி விட்டு தான் மக்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்காமல் 1000 1000 கொடுத்துட்டா நாளைக்கு அந்த 1000 இல்லாமல் பாக்கிட்டீங்க. முதல்ல 5000 எடப்பாடி ஆட்சியில் வந்து 1500 ப்ளஸ் ஒரு 1000 2500 கொடுத்தீங்கன்னாக்கா 5000 வந்துடும் அப்படின்னு ஒரு கணக்கு போட்டு சொன்னீங்க. 5000 கொடுக்கணும்னு சொன்னீங்க. இப்போ உங்கள் ஆட்சியில் 5000 கூட கூட முடியும், 103 ரூபாய்க்கு வந்துட்டீங்களே. இதுதான் அந்த செந்தமிழ் சீமான் அவர் சொல்லியிருக்கிறாரு. இவங்க இப்போ 103 ரூபா கிடது, அடுத்து 3 ரூபா கிடைக்கும். அந்த காலத்து நெத்துல வைக்கிற காசு அந்த 3 ரூபா இல்லாமல் போயிடும், விழுத்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. தொடர்ந்து இப்போ டங்ஷன் விஸ்வத்தில் மதுரையில் பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் தலைமையில் தான் போராட்டம் நடந்தது. அதன் வழியில் முன்னெச்சரிக்கையாக விவசாய சங்கம் உள்ள மக்கள்லாம் விழித்து கொண்டு தொடர்ந்து பல போராட்டங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். பார்த்தீங்களா? சமீபத்தில் போட்ட ஒருத்தன் போஸ்ட் போட்டிருக்கான் திராவிட ஒப்பிகள் வயநாக்கள் வந்து இது வந்து சீமானால் ஆரம்பிச்சது கிடையாது, யாரோ போய் எடுத்து போட்டு இனிஷியல் வந்து இவர் எடுத்து போட்டுக்கிட்டாரு அப்படின்னு போட்டிருக்காங்க. எவ்வளோ யாரு அல்பத்தனமான அது உண்மை எதுன்னு தெரியும். தெரிந்தாலுமே இந்த திராவிட ஒப்பிகள் பண்ணுவாங்க, தன்னை காப்பாற்றலும் தன்னை ஆட்சியை அவதூறுகளை அம்பலப்படுத்த சீமான் என்று மக்கள் தெரிந்துவிடும் என்று சொல்லிட்டு பொய் மூட்டைகளை அவிழ்த்து விடுவது. இதை சொன்னாங்களா, 100 புதுசாலிட்ட முதல்ல ஒரு முட்டாள் கூட்டம் முதக்கூடாதுன்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி சாட்டன் திருமணம் கூட ஒன்று பதவியில் போட்டிருந்தாரு. இருக்க வேல்ல 60 தத்துவ செஞ்ச மாமேதைகள் ஒவ்வொருத்தரும் சொன்ன வார்த்தையை இவருக்கு இனிஷியல் கீழே போட்டுக்கிறது. இவங்க தான் புத்திசாலி மாதிரி. அப்போதான் பகுத்திர மூட இப்படிதான் மக்களை முட்டாள் கேட்க வேண்டுகிறார்கள். நீ மட்டும் இல்லை, சீமானம் அடிச்சு இந்த ஒரு வாரத்தில் அடிச்சு காலி பண்ணிட்டாரு பிம்பத்தை. சும்மா கடந்த சூரியன் அவரு பேசி பேசி போட்டாரு. இல்லைன்னா தர்க்கமான கதிர் ஒரு பிரஸ் மீட்டிங் கொடுத்தோம் எடுத்து எடுத்து வச்சு போயிருக்கலாம். அதுக்கு இப்போ சரியா இருந்தாக்கா நீங்க அதுக்கு நடவடிக்கை போயிருக்க போறாங்க. இல்லைன்னா சீமான் ஆதத்தை வெளியிட போறாரு. அதை விட்டுட்டு சுபங்கிற ஒரு மீச தாத்தா மேடையை போட்டு இந்த ஐநாக்கெல்லாம் யூடியூப் புருஷெல்லாம் இருக்கும்ல, அவன் பேசுறான் மேடையில பார்த்தீங்கன்னா பேசு, நான் சொல்றேன் கருத்தை கருத்தா எதிர்கொள்ளுன்னு பேசுறான். இவ குறுக்கு வழி தான் போவார்கள். நேர்மையா பேசி இத்தனை ஆண்டு காலத்துல நேர்மையா அரசியல் பேசி வென்ற சரித்திரமே இல்லை அவங்கள்ட்ட. குறுக்கு வழியில் அவங்க அம்மா போறது, வீடியோ வெளியில் ஆடியோ வருது, இப்படிப்பட்ட சில குறுக்கு வழியில் கோழைத்தனமான செயல்களை தான் இந்த செய்வார்கள். ஏன்னு சொன்னா அவங்களுக்கு தைரியம் கிடையாது. ஏன்னா மக்கள் நம்பி ஒருவரும் ஓட்டு போட மாட்டாங்க. ஏன்னா அம்பலப்படுத்தி விட்டாங்க எல்லாத்தையும். இந்த சூழ்நிலையில மக்கள் ஆதரவாளர்கள் கவனித்துக் கொண்டிருக்காங்க. இந்த பொங்கல் திருநாளில் வந்து அண்ணா சொல்லிட்டாரு, பொங்கல் இது பொங்கல் கொண்டாடுறதா, பொங்கல் கொண்டாட வந்தால் பொங்கல் எனக்கு தெரியலையே அப்படிங்கிற வேலையை வச்சுட்டாரு. இனி வரும் ஈடுபடுத்த இடைத்தேர்தலிலும் நாம் தமிழ் இருந்தால் அக்கா சீதால விசாரிச்சுங்கிறவங்க வந்து பிஏபிஎல் எம்ஏபிஎல் படிச்சிருக்காங்க, ஆசிரியர் படிச்சிருக்காங்க. நல்ல தகுதியான அந்த அண்ணனோட சொல்லியிருந்தார். ரொம்ப நாளாக கட்சி ஆரம்பத்துலேருந்து தொடர்ந்து பயணிச்சிருக்கிறாங்க. நல்ல குணம் கொண்ட நல்ல பெண் அப்படின்னு போயிட்டு போகிறாங்க.
அவர் ஈரோடு தேர்தலில் அதை என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஹைனாக்கள் சொல்கிறாங்க, ஈரோடு தேர்தலுக்கு நான் வர வர விட மாட்டோம் காங்கிரஸை சொல்லியிருக்காங்க, சீமானத்தை விட மாட்டோம். என்னடா சொல்கிறது விட விடுறதுக்கு? தமிழ்நாட்டில் யார் எங்கே வேணாலும் போகிறதுக்கு அனுமதி உண்டு. கருத்தை எதிர்கொள்ள உங்கள் மக்களை சொல்லி சொல்லி பெரியார பெரியார்னு சொல்லி தூக்கி சொல்கிறீங்க. பெரியாரை சொல்லி சேர சொல்லி ஓட்டை இப்போ துப்பு இல்லைனுங்க, அது துப்பிட்டாரு. அப்புறம் என்ன கொள்கையை வச்சுட்டு இருக்கிறீங்க? உங்கள் பிரச்சாரத்தை சொல்லி நீங்கள் ஓட்டு கேளுங்க. அவங்க சென்ற இடைத்தேர்தலும் அவங்க என்றைக்கும் உங்கள் உண்மையை சொல்லி வச்சிருக்காங்க. அதான் பிற கட்சிகளும் இவர்கள் நேர்மையாக ஆட்சி நட மாட்டாங்க, அதிகார துஷ்பிரயோகம் செய்வாங்கன்னு சொல்லிட்டு தான் விலகிவிட்டார்கள். பணத்தை கொடுத்து பரிசு கொள்ள கொடுத்து விலைக்கு வாங்குறார்கள். இந்த விலைக்கு வாங்குகின்ற மக்களாகிய நீங்கள் விலைக்கு வாங்க இலவசமாக வாங்கி ஓட்டு போடுவது என்பது அவர்கள் வாழ்ந்து விடுவார்கள், கொள்ளையடித்து விடுவார்கள். நீங்கள் தான் கடைசி அவதிப்பட்டு விழ வேண்டும், சிந்திக்க வேண்டும்.